கிருஷ்ணகிரி அரசு பெண்கள் மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் புதியதாக கட்டப்பட்டுள்ள வகுப்பறையில் பர்கூர் சட்டமன்ற உறுப்பினர் மதியழகன் குத்து விளக்கேற்றி திறந்து வைத்தார். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் காணொலி காட்சி வாயிலாக கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் பள்ளி கல்வித்துறை சார்பாக கிருஷ்ணகிரி அரசு பெண்கள் மேல்நிலைப்பள்ளி வளாகம் இரண்டாவது தளத்தில் நபார்டு திட்டத்தின் கீழ் ரூபாய் ஒரு கோடியே நாற்பத்தி ஒரு லட்சத்து முப்பத்தி ஆறாயிரம் மதிப்பில் புதியதாக கட்டப்பட்டுள்ள ஆறு வகுப்பறை கட்டிடங்கள், கெலமங்கலம் ஊராட்சி ஒன்றியம் உனிசெட்டி அரசு மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் ரூபாய் தொண்ணூற்றி நாலு லட்சத்து இருபத்தி நாலாயிரம் மதிப்பில் புதியதாக கட்டப்பட்டுள்ள நான்கு வகுப்பறை கட்டிடங்களை திறந்து வைத்தார். அதேபோல் பொது நூலகத்துறை சார்பில் தலா ரூபாய் இருபத்தி இரண்டு லட்சம் வீதம் கிருஷ்ணகிரி சட்டமன்ற தொகுதியில் மரிக்கம்பள்ளி, சுண்டேகுப்பம், பனகமுட்லு மற்றும் பர்கூர் சட்டமன்ற தொகுதியில் மஞ்சமேடு, வாடமங்கலம், பெரிய புளியம்பட்டி ஆகிய பகுதிகளில் ரூபாய் ஒரு கோடியே முப்பத்தி இரண்டு லட்சம் மதிப்பில் கட்டப்பட்டுள்ள நூலக கட்டிடங்கள் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. இந்த நிகழ்ச்சியில் உதவி செயற்பொறியாளர் பர்வீனா, உதவி பொறியாளர் முனிரத்தினம், மாவட்ட கல்வி அலுவலர் கௌசர், உதவி திட்ட அலுவலர் மகேந்திரன், மாவட்ட முதன்மை கல்வி அலுவலரின் நேர்முக உதவியாளர் வெங்கடேசன், மாவட்ட ஆட்சியர் நேர்முக உதவியாளர் சர்தார், கல்வி ஆய்வாளர் சுதாகர், பள்ளி தலைமை ஆசிரியர் நளினி, நகரமன்ற செயலாளர் வேலுமணி அஸ்லாம், நகரமன்ற உறுப்பினர்கள் பாலாஜி, செந்தில் குமார், புவனேஸ்வரி உள்ளிட்ட திமுக நிர்வாகிகள் மற்றும் முன்னாள் உள்ளாட்சி பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர்.
கட்டடங்கள் இன்று திறந்து வைக்கப்படுகின்றன. மேலும் மயிலாடுதுறை.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.